பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். என்ன வீடியோ பதிவு அப்படின்னா, மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து நம்முடைய அரசாங்கம் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத குறித்து அந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதில் எண்ணற்ற உறவுகள் வந்து கமெண்ட் பதிவு பண்ணியிருந்தாங்க. மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த சிறப்பான திட்டம் வந்து ஃபஸ்ட்டு நகர்ப்பகுதியில் வந்து நடத்துகிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நகர்ப்பகுதியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊரக பகுதியில் நடத்துறதுக்கான பிளான் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்தில் ஊரக பகுதியில் நடத்துவதற்கான அறிவிப்பு கூட கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னார். இந்த திட்டத்தில் ஒரு பதிமூன்று துறைகள் சம்பந்தமான மனுக்களை வந்து நம்ம அந்த முகாம் நடத்தும் போது கொடுக்கலாம் அப்படின்னு. வருவாய்த்துறை அதிகாரிகள் வருவாங்க, மற்ற எல்லா துறை அதிகாரிகளும் நேரடியாகவே அந்த முகாம்களுக்கு வருவாங்க. அந்த இடத்துல பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு வந்து மனு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து அங்கே கொடுத்துருவாங்க. இந்த மனு வந்து எதில் பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து ஏற்கனவே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது சிஎம் ஹெல்ப்லைன். இப்போ பார்த்தீங்கன்னா சிஎம் ஹெல்ப்லைன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் செல் அப்படின்னு இருந்தது. அப்போ இவங்க வந்து அதுக்கப்புறம் சிஎம் ஹெல்ப்லைன் அப்படின்னு சொல்லி இப்போ மாற்றிருக்காங்க. ஆல்ரெடி அந்த ஒரு போர்ட்டலுக்குள்ளே உள்ளே போனோம்னா நம்ம கொடுத்த மனுவுக்கான அந்த ரெஃபரல் நம்பரை மேற்கோள் காட்டி மனுவின் நிலை அறிய அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் நம்ம அந்த ரெஃபர் நம்பரை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய மனுவோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மனு கொடுக்குறோம் அப்படின்னா ஆவணங்களை இணைத்து நீங்கள் மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ பட்டா கேட்குறோம் அப்படின்னா பட்டாவுக்கு வந்து நம்ம பதிவு பண்ணக்கூடிய பத்திர நகல் இது எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து அந்த மனு நாளில் வந்து நம்ம கொண்டே கொடுக்கணும். இப்போ ஒன்றுமே இல்லாமல் வெறுமனேன்னு கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு மறுபடியும் விசாரணை வரும். விசாரணை வரும்போது சரியான ஆவணங்கள் கொடுக்கணும். இப்போ ஓஏபி அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா வறுமை கோட்டு பட்டியலில் இடம் பெற்றிருக்கணும், அதற்கான ரெஃபரல் நம்பர் வேணும், வறுமை கோட்டு பட்டியலில் இருக்கக்கூடிய நம்பர் வேணும். அந்த நம்பரை நீங்கள் கொண்டு போய் கொடுக்காமல வெறும் பெட்டிஷன் மட்டும் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வெரிஃபை மறுபடியும் வரும்போது விசாரணைக்கு வரும்போது கண்டிப்பாக அந்த ஆவணங்களை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி வந்து நில அளவைக்கு நம்ம சும்மாவே வந்து ஒரு நிலத்தை அளக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சும்மா பெட்டிஷன் கொடுத்துருந்தோம்னா எந்த நிலத்தை அளக்கணும் அப்படின்னு விசாரணை வரும்போது நம்ம அதற்கான ஆவணங்கள்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணணும். இப்போ ஆவணங்கள் வந்து மறு விசாரணை வரும்போது தான் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த முகாம் நடத்தும் போது நீங்கள் எந்தெந்த மனு வந்து நீங்கள் கொடுக்க விரும்புறீங்களோ அதுக்கு என்னென்ன ஆவணம் வேணும்னு அந்த அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட நீங்கள் கேட்டாவே சொல்லிடுவாங்க. அந்த மனு நாளில் நீங்கள் உடனே நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த ஆவணங்களை கொண்டு வந்து நீங்கள் அந்த மனுவை வந்து நீங்கள் பதியலாம். இல்லை அப்படிங்கிறப்ப வெறும் மனு மனு மட்டும் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பின்னாளில் வந்து அந்த ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வெரிஃபை பண்ணுறதுக்காக உங்களை நேரடி வர சொல்லுவாங்க. இந்த திட்டமானது சக்ஸஸ்ஃபுல் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு தான் நம்ம நம்புகிறோம். ஏன்னா அதில் கொடுத்துருக்கிற அறிவிப்பில் என்னென்னா மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்துல முப்பது நாட்களுக்குள்ள அந்த மனுவுக்கான தீர்வை செய்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தான் இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த முகாமானது எந்தெந்த இடத்துல எங்கே எப்போ நடக்குது அப்படிங்கிற நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம நேற்று முன்தினம் வெளியிட்ட அந்த வீடியோவிலே நம்ம சொல்லியிருப்போம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உங்க உங்க மாவட்டத்துடைய இணையதளத்துக்கு போனீங்கன்னாவே அதற்கான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கான சர்ச் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க உங்க மாவட்டத்தோட இணையதளத்தில். அதில் போய் நீங்கள் வந்து மக்களுடன் முதல்வர் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணாலே உங்கள் ஏரியாவில் எங்கே நடக்குது அப்படிங்கிற அந்த பிடிஎஃப் சம்மந்தமான எல்லா தகவல் சம்மந்தமாக எல்லாமே வந்துடும். நேற்று முன்தினம் வெளியிட்ட வீடியோவோட லிங்க் இந்த வீடியோக்கள் கொடுத்து கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கான முழு விவரம் புரியும். அதில் ஃபுல்லாக நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வெளியிட்ட அந்த அறிவிப்பாணையை நம்ம வாசித்து காட்டி தான் நம்ம அந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் நம்ம மனு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் நம்ம அதில் சொல்லியிருக்கோம். இது இந்த கேள்வி கேட்ட உறவுகளுக்காக இந்த வீடியோ பதியணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம எமர்ஜென்சியாக பதிகிறோம். முகாம்கள் நடக்கும்போது அந்த முகாம்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த முகாமில் கொடுக்கக்கூடிய மனு சரியான ரெஸ்பெக்ட் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா, சரியான ஆவணங்களை கொடுத்து நம்ம அந்த மனுவுக்கு தீர்வு பெறலை அப்படின்னா, நம்ம பின்னொரு நாளில் நம்ம ஏரியாவில் நடந்த முகாம் குறித்ததான தகவல்களை தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கேட்டு எந்தெந்த மனு வந்து பெறப்பட்டது, எந்தெந்த துறையின் கீழ் பெறப்பட்டது, எத்தனை மனுக்கள் யார் யார் கொடுத்துருக்காங்க, எத்தனை மனுக்கள் நிலுவையில் இருக்குது, எத்தனை மனுக்கள் தீர்வு கொடுத்துருக்குங்கிறத பின்னொரு நாளில் நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம கேட்க முடியும். அதற்கான தீர்வையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் விழிப்புணர்வு தகவலோடு இன்றைய வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.